ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகம் ராஜாதி ராஜம் யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம். அருள்மிகு ருண விமோச்சனம் ஷீரடி சாய்பாபா தியானக்குடில், வேல்நகர், ஏரிக்கரை, புது பெருங்களத்தூர், சென்னை ஆறு லட்சத்தி அறுபத்தி மூன்று. சீரும் சிறப்புமாக பாபாவுடைய நூற்றி ஏழாவது மகா சமாதி தினம் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது, கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்ரீ சாயி சச்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்கு மகா சமாதி அடைதல். பாபா மகா சமாதி அடைதல் தொடர்ச்சி. ஏற்பாடுகள்: சமாதி மந்திர், செங்கல் உடைதல், எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி, ஜோகி துறவு, பாபாவின் அமுத மொழிகள். அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாம் நாற்பத்தி நான்காம் பாபா மகா சமாதி அடையும் நிகழ்ச்சியை பற்றியே குறிப்பிடுவதால் அவைகள் ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. முன்னேற்பாடு. ஒருவன் மரண தருவாயில் இருக்கும்போது அவனது போகும் வழி இயற்கையாகவும் எளிதாகவும் இருக்கும் பொருட்டு உலக விஷயங்களிலிருந்து அவன் மனதை மீட்டு ஆன்மீக விஷயங்களில் நிலைத்திருக்க செய்யும் எண்ணத்துடன் சில மத சம்பந்தமான நூல்கள் பாராயணம் செய்யப்படுவது இந்துக்களிடையே உள்ள பொதுவான வழக்கமாகும். ஒரு அந்தண ரிஷியின் புதல்வனால் பரீட்சித்து மகாராஜன் சாபமிடப்பட்டு மரண தருவாயில் இருந்த நாட்களில் மாபெரும் ரிஷியான சுகர் புகழ்பெற்ற பாகவத புராணத்தை அவருக்கு விளக்கினார். இப்பழக்கம் இன்றும் பின்பற்றப்பட்டு பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இன்னும் பல புனித நூல்களும் மரண தருவாயில் இருப்பவருடன் வாசிக்கப்படுகிறது. கடவுளின் அவதாரமான பாபாவுக்கு அத்தகைய உதவி எதுவும் தேவையிருக்கவில்லை. ஆனால் மக்களுக்கு வழிகாட்டும் பொருட்டாக இப்பழக்கத்தை அவர் பின்பற்றினார். தாம் விரைவில் காலமடைய போவதை அறிந்த அவர் வசே என்பாரை தம்மிடம் ராம விஜயத்தை படிக்கும்படி கட்டளையிட்டார். வசே வாரம் ஒருமுறை அதை படித்தார். பின்னர் இரவும் பகலும் அதையே பாராயணம் செய்தார். பாபாவை இரவும் பகலும் அதையே படிக்கும்படி பாபா கேட்டுக்கொண்டார். அவர் மூன்றே நாட்களில் இரண்டாவது பாராயணத்தை முடித்தார். இவ்வாறாக பதினோரு நாட்கள் சென்றன. பின்னர் மீண்டும் மூன்று நாட்கள் படித்து களைப்படைந்து விட்டார். எனவே பாபா அவரை போக அனுமதி அனுமதித்துவிட்டு தாமே அமைதியாக இருந்து கொண்டார். தமது ஆத்ம போதத்திலேயே மூழ்கினவராய் தமது கடைசி வினாடிக்காக காத்திருந்தார். இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னரே தமது காலை சஞ்சாரத்தையும் பிக்ஷாதானம் பெறச் செல்லும் நியமத்தையும் அவர் நிறுத்திவிட்டு மசூதியிலேயே தங்கிவிட்டார். தமது இறுதி வினாடி வரை உணர்வுடன் இருந்து தமது அடியவர்களை மனமுடைய வேண்டாம் என்று உபதேசித்துக் கொண்டார். தாம் சமாதி அடைய உள்ள சரியான தருணத்தை அவர் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை.